Kachchatheevu மொத்தம் 285 ஏக்கர் தான். இந்தியாவின் இராமேஸ்வரம் மற்றும் இலங்கையின் யாழ்ப்பாணம் இடையில் உள்ள ஒரு சிறிய தீவு. இதுக்கு முக்கியத்துவம் என்ன? ஒரு வெறும் நிலத்துண்டு தானே. ஆனா இன்று இந்த சிறிய தீவு தான் ஒரு பெரிய அரசியல் புயலின் மையமாக இருக்குது. என்ன இந்த கச்சத்தீவுல? ஏன் 50 ஆண்டுகளுக்கு பிறகு மக்கள் இதை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க? அதை புரிஞ்சுக்க நாம 1974க்கு திரும்பி போகணும். அந்த ஆண்டுல இந்தியா இலங்கை இடையே ஒரு ஒப்பந்தம் எழுதப்பட்டது. அதுக்கு பேர் இந்தியா இலங்கை கடலோர எல்லை ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தின்படி India கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்துடுச்சு. அந்த நேரத்தில் பிரதமராக இருந்தது இந்திரா காந்தி. ஆனா அதை கொடுக்கும்போது என்ன நடந்தது தெரியுமா? பார்லிமெண்ட்ல எந்த விவாதமும் நடக்கல, எந்த வாக்கெடுப்பும் இல்ல, தமிழக மக்களிடம் ஒரு கேள்வியும் இல்ல. ஆனா அந்த ஒப்பந்தத்துக்கு பிறகு எல்லாம் முடிய ஆரம்பிச்சது. இலங்கை கடற்படைகள் இந்திய மீனவர்களை கைது செய்ய ஆரம்பிச்சாங்க. படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டது. சிலர் சிறைக்குள்ள தள்ளப்பட்டாங்க. சிலர் வீட்டுக்கே திரும்ப முடியாம பரிதாபம். இப்போ மீண்டும் கேள்வி எழுது. India கச்சத்தீவை கொடுத்தது ஒரு தவறா? மீண்டும் அதை பெற்றுக்கொள்ள முடியுமா? சட்டரீதியாக ஏதாவது வழியா இருக்கா? 2008ல தமிழக அரசு கூட உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு பதிவு பண்ணிச்சு, இந்த ஒப்பந்தம் சட்டப்படி செல்லாது என்று. அண்மையில் அரசியல் கட்சிகள் இதை மீண்டும் விவாதிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க, மக்கள் வாக்கு பெற, பொதுவாக கவனம் பெற. ஆனா உண்மை என்ன? மக்கள் இன்னும் நீதி கிடைக்கத்தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. கச்சத்தீவு வெறும் நிலமல்ல, இது ஆயிரக்கணக்கான தமிழக மீனவர்களின் வாழ்வாதாரம். இதில் வரலாறு இருக்கு, கலாச்சாரம் இருக்கு, துயரம் இருக்கு. இப்போ கேள்வி, இது யாரோட கச்சத்தீவு? ஒரு ஒப்பந்தத்தால இலங்கையோடதா? இல்லை, வரலாற்றாலும் உணர்வாலும் இந்தியையோடதா? நீங்க முடிவு செய்யுங்க. உங்க கருத்தை கமெண்ட்ல எழுத மறக்காதீங்க.